கோழி சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டுக்கோழிகள் வந்து எடை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதிகரிக்கும், நல்ல க்ரோத் ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஸோ நம்ம நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருப்பேன். நான் நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பாருங்கள். ஃபுட்டு என்ன பண்ணுறேன், மெடிசன் என்ன பண்ணுறேன், நாட்டு மருந்து எப்படி கொடுக்குறேன், முட்டை உற்பத்திக்கு என்ன பண்ணணும், ஸோ பசுந்தீவனத்துக்கு என்ன பண்ணணும், அசோலா விதைகள் எப்படி போடணும், ஸோ இன்னொன்று இப்போ வேறு என்னென்னா அந்த புண்ணாக்கெல்லாம் எப்படி ஊற வச்சு எப்படி போடணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு நான் வீடியோவாக நிறைய வீடியோஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நல்ல க்ரோத் இருக்கும், நல்ல வெயிட்டும் போடும், நல்லா பார்க்கவே நல்லா இருக்கும், எந்தவித டிசீஸ் இருக்காது, எந்தவித நோயும் அஃபெக்ட் ஆகிருக்காது. ஆனால் நுரையீரல் ப்ராப்ளம்ஸ், குடல் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே நம்ம வேப்பெண்ணெய் கொடுக்கறது, வேப்பெண்ணெயை சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது மந்த்லி ஒன்ஸு. ஸோ அந்த மாதிரி நிறைய மருந்துகள் கொடுப்பேன். சப்போஸ் மஞ்சளை கலக்கி வைப்பேன் சார், லிவர் டானிக் கலக்கி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய மருந்து, நாட்டு மருந்து எடுப்பேன். இந்த மாதிரி மெடிசனும் நான் எடுக்கிறேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளோட கோழிகள் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனால் முட்டை போடுற அந்த முட்டை போடுற அந்த கரெக்டாக அந்த ஸ்டேஜில் முட்டை போடாமல் கூட இருக்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து சப்போஸ் இந்த ஸ்ட்ரெஸ்னால கூட அஃபெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ அதுக்கு ஏதாவது சம் அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஒரு நாய், ஸோ அந்த ஏதாவது சவுண்டு, ஏதாவது நாய்ஸ் பொல்யூஷன், ஸோ அந்த மாதிரி இல்லைனாலும் ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்கலாம். அதனால கூட நம்மளுக்கு ஏதாவது அது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கா நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணுங்கள், அதை ஒன்று பாருங்கள். தென் இன்னொன்று, சப்போஸ் ஏதாவது ஸ்ட்ரெஸ்னால அஃபெக்ட் ஆயிருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா கரெக்டாக சிறுவடைனா ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்து ஃபோர் மந்த்தில் முட்டை போடுற ஸ்டேஜுக்கு வந்துடும். பெருவடைனா சிக்ஸ் ஆர் செவன் மந்த்துக்குள்ளே பெரு பெரும்பாலும் முட்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவே அதிகம் தான். ஸோ அதுக்குள்ளேயே முட்டை போடுறோம். ஏன்னா நம்ம பாதுகாப்பாக பசுந்தீவனம், நார்ச்சத்து, நெக்ஸ்ட் இயற்கையாக கிடைக்கிற எல்லாமே நம்ம போடும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே நம்மளுக்கு வராது, குறை இதெல்லாம் மாறும். ஸோ இந்த ரெண்டு இருக்கா நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய நாட்டுக்கோழிகள் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று ரெகுலராக முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். சப்போஸ் ஏன்னா ஏன்னா நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம செக் பண்ணணும். நம்ம சாப்பாடு வைக்கும் போது ஒவ்வொரு கோழிகள் என்ன பண்ணுது, அது சாப்பிடுதுகளா, இல்லைன்னா அது வந்து ஏதாவது சாப்பிடாம ஓரமாக ஒதுங்கி இருக்குதா அப்படின்னு நீங்கள் வாட்ச் பண்ணணும். சப்போஸ் ஏதாவது நம்ம அந்த தண்ணி அந்த ஃபீடரில் ஏதாவது மருந்து எதுவும் மிக்ஸ் பண்ணுறோம், சாப்பாடுல ஏதாவது நாட்டு மருந்து மிக்ஸ் பண்ணுறோம், அப்படி மிக்ஸ் பண்ணும்போது எல்லாம் சாப்பிடுதா, எல்லாம் அது பக்கத்தில் வந்து இது பண்ணுதா, சாப்பிடுதா, சப்போஸ் ஒன்று ரெண்டு மோந்து பார்த்துட்டு மருந்து இருக்குன்னு தெரிஞ்சுட்டு கூட போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா எப்பவுமே எந்த இழப்பீடும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும், சரிங்களா? அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முட்டை ப்ரொடக்ஷன் ரெகுலராக கண்டினியூஸாக வரும். ப்ளஸ் சப்போஸ் நான்லாம் கொஞ்சம் கறிக்கோழிக்குன்னு கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ கறிக்கோழிக்குன்னு கொஞ்சம் வச்சுருக்கிறத என்ன பண்ணுவேன்னா, பெரும்பாலும் அதை தனியாக வச்சுருப்பேன், இதுகளை தனியாக வச்சுருப்பேன். முட்டை ப்ரொ முட்டை ப்ரொடக்ஷனுக்குன்னு தனியாக வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்களும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வைங்க. நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பசுந்தீவனம் கொடுக்குறது, நார்ச்சத்து கொடுக்குறது, நெக்ஸ்ட் ப்ரோட்டீன் ரிலேட்டடாக என்னென்ன போடுறோம், தென் அசோலா எப்படி போடுறோம், எப்படி அதை இது பண்ணுறோம், எல்லாமே நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஸோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு தேவை ஏதாவது ஒன்றுனா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Pure Nattukozhi channel உங்களை அன்போடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டுக்கோழிகள் வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றையும் எப்படி பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நிறைய பேர் இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கூட போகிறீங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன ரெக்யூஸ்ட்டாக வச்சு வச்சுக்கோங்க. அதாவது என்னென்னா, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.